Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஒரு இதில் சொல்கிற மாதிரி தான், தைக்கலான்னு நினச்சாதான் வந்து எதை தைக்கிறதுன்னு குழப்பமாக ஆகும். அப்புறம் வந்து சரின்னு ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி தைக்கலான்னு உக்காந்தா தூக்கம் வர மாதிரி இருக்கும். சரி தூங்கிட்டு தைக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போய் உக்காந்தா திருப்பியும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்டருந்து கால் வரும், ப்ளவுஸை தைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி, ட்ரெஸ் தைச்சிட்டிங்களாம்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக நம்ம வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கண்டிப்பாக எல்லாரோட டைலரோட லைஃப்லேயுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன் நிஜமாலுமே இப்போ தைக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறப்ப யார் அதை ஃபஸ்ட்டு தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வரும். அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பெண்டிங்லேருந்து நான் வந்து தைச்சிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து யார் வந்து அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க, அடுத்த நாள் வந்து யாருது கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து தைப்பேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு கம்மியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொறுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா நிறைய பேர்த்துது, அவங்களதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பேன். இப்படி தான் வந்து நான் வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து தைக்கிறப்ப போய் மிஷினில் உட்காந்தோம் அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் சலுப்பாக இருக்கும், டயர்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் முடித்தோடனே வந்து செமையாக பேக் பெயினாக இருக்கும். ரொம்ப இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி இந்த மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதையும் தாண்டி அவங்க வந்து எதுக்காக அந்த ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து நிறையா தேவைகள் வந்து இருக்குது. அது ஒரு மெயினான ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை நம்மளோட ஒரு இதுக்காகவாது, எப்படி சொல்கிறது, நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவாது நம்ம வந்து அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எனி டைம் வந்து பிஸியாக இருந்து பாருங்கள், அந்த லைஃபே வந்து ஒரு மாதிரி வந்து இருக்கும். ஆனால் வந்து எனி டைமும் நம்மளால் வந்து பிஸியாக இருக்க முடியாது. அதுவுமே வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளான மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம எப்படி ரெகுலராக நம்மளோட வேலையை வந்து செஞ்சுட்டு போயிடலாம். ரொம்ப அதிக ஆர்டர்ஸும் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். ரொம்பவும் கம்மியாகவும் வந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா, வேலையே செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து ஒரு மாதிரி வந்து நமக்கு ஒரு இதாக தான் இருக்கும். அதனால் ரெகுலராக நம்ம வந்து எப்படி நம்மளோட ஒர்க்கை கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த மெட்டீரியல் பேர் என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த பூனம் சாரிக்கெல்லாம் வலுவழுப்பாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மெட்டீரியலுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி வந்து லைனிங்கை மூட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டாகவே வந்து இருக்குது. அதுவுமே பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வந்து அதிகமாகவே இருக்குது.
ஏன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்குமே வந்து இந்த மாதிரி துணியை பார்த்தாலே வந்து எப்படா இதை போய் தைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த துணியை தைக்கிறதுக்கே வந்து நான் பயந்துட்டு தைக்காமலே வந்து உக்காந்துருப்பேன். ஏன்னா நம்ம வந்து எப்படி லைனிங் மூட்டினாலும் அங்கங்கே வந்து துணி தூக்கிட்டு இருக்கும், சுருக்கம் வரும், நம்ம பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரியே இருக்கும். பட்டிக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தையல் வந்து போட்டு விட்டுருவேன் ஃபுல்லாக. இப்போ கைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கையே, பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு எதாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து குண்டூசி போட்டு பின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் பக்கம் தையல் போட்டுட்டு அதை மடித்து அப்படியே திருப்பி விட்டுட்டு அவுட்டர் வந்து சுற்றி தையல் போடுறோம் இல்லைங்களா, அந்த தையல் போடும்போது கைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இடத்துல வந்து பின் பண்ணிக்குவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்பாகத்துக்கும் வந்து ஒரு 3-4 இடத்துல வந்து பின் போட்டுக்குவேன். நம்ம பின் போட்டுட்டு ஒரு தடவை கொஞ்சம் சலுப்பு பார்க்காம பின் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த லைனிங் மூட்டுறது வந்து ஒரே வேலையில் முடிஞ்சு போயிடும். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பின் போடாமல் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து சுருக்கம் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், துணி தூக்கின மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் வேலை. இது வந்து பின் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு அதிகமாக எனக்கு ஒர்க் வந்து இல்லை. அதனால வந்து நான் கொஞ்சம் கம்மியான ஒர்க் இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி மட்டும் ரெகுலராக வந்து தைப்பேன். கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் அன்னன்னைக்கே வந்து எப்படியாவது வந்து ஊக்கு கட்டி எடுத்து வச்சிடுறது. அப்படி இல்லைன்னா நிறைய ஆர்டர்ஸ் இருந்தது அப்படின்னா வெளியில் கட்டை கொடுத்து வந்து வாங்கிக்கலாம். நமக்கு வந்து ஒரு மீடியமான அளவில் இருக்குது அப்படின்னா நம்மளே கட்டிக்குவோம் அப்படின்னா நம்ம வந்து கட்டிக்கலாம். எனக்கு வந்து ரெகுலராக ஆள் வந்து இங்கே வந்து கிடைக்கிறது கிடையாது. ரெகுலராக கிடைச்சா அவங்கக்கிட்ட வந்து நம்ம ரெகுலராக வந்து கொடுத்துர்லாம். ஏன்னா வந்து அவங்க அதுக்காக தான் இருக்காங்க. நம்ம வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அவங்கள்ட்ட வாங்குகிறோம். நமக்கு வந்து வேலை இல்லைங்கிறப்ப நம்ம வந்து செஞ்சுக்கவும் முடியாது. ஒரு அந்த ஒர்க்குக்குன்னு ஒரு ஆளை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையை அவங்க தான் வந்து அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துட்றது தான் வந்து பரவாயில்லை. இன்றைக்கி நான் வந்து 2 லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணினேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா 11 மணிக்கு வந்து தைக்கிறதுக்கு நான் வந்து உட்காந்தேன். 11 மணிக்கு இதுக்கு மேலே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு 11:30க்காட்ட வந்து நான் ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். ஒரு மணி நேரம் கூட ஆகாது இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஒரு மணி நேரத்தில் நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். 11:30க்கு உட்காந்துட்டு 12:30க்கெல்லாம் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடியே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டீ டைம் மாதிரி வந்து டீ குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து திருப்பியும் 1 மணிக்கு தான் வந்து இன்னொரு ப்ளவுஸை நான் எடுத்தேன். இன்னொரு ப்ளவுஸை எடுத்துகிட்டு அந்த ப்ளவுஸை நான் வந்து 2 மணிக்குள்ளாரையே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கையோடு வந்து இது ரெண்டுக்கும் கொக்கி கட்டி கஸ்டமர்கிட்ட டெலிவரி வந்து நான் 4 மணிக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால் வந்து நான் 2, 2:30க்கு எல்லாமே வந்து ப்ளவுஸை முடித்து கொக்கி கட்டியும் எடுத்து வச்சுட்டேன். கஸ்டமர் கேட்குற டைமுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துடணும். ஏன்னா இது இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்து ஒரு 10 டேஸ் பக்கமாக இருக்கும். அதில் 2 ப்ளவுஸ் மட்டும் எனக்கு எமர்ஜென்சியாக வேணும், மீதி 2ம் நீங்கள் அப்புறமே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் போன வாரத்தில் எல்லாமே வந்து முகூர்த்தமாக இருந்தது. முகூர்த்த டைமில் நமக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை அதிகமாகவே இருந்தது. அதை வந்து நான் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கடைசி நேரத்தில் தான் நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்கறது. ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க, 2 ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கடைசி நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு வந்து அமௌண்ட்டு வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஒரு வேளை டிசைன் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நான் சொல்லிடுவேன், டிசைன் வந்து நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா அமௌண்ட் வந்து நான் சொல்கிறேன், ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து இவ்வளோ அமௌண்ட்டாவது ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிடுவேன். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டுக்குள்ளார ஸ்டிச் பண்ணுங்கள், எனக்கு ஒரு 400 ரூபாய்க்கு வேணும், 500 ரூபாய்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்குள்ளார அதுக்கேற்ற மாதிரி டிசைன் வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லிடுறது. ஏன்னா அந்த மாதிரி பேசிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முன்கூட்டியே கஸ்டமர்கிட்ட எல்லாமே பேசிக்கிறதே வந்து பரவாயில்லை. என்னென்ன வேணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும், நாட் வேணுமா, மணி வேணுமா, லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதா, இல்லை வந்து உங்களுக்கு கிளாத் மட்டும் வச்சு டிசைன் பண்ணுறதா, எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பீட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே நான் இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் வச்சு போடவே மாட்டேன், நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படிம்பாங்க. லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணால் லேஸ் ஒர்க்கெல்லாம் அதிகமாக நான் போடவே மாட்டேன், எனக்கு குத்தும், அது பிடிக்காது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு எனக்குமே வந்து ரொம்பவே வந்து ஒரு சோம்பேறித்தனமாகவும் சலுப்பாகவும் அப்படி தான் வந்து இருந்தது. ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு தெரிய தெரிய இப்போ நம்ம ஒரு பக்கம் வேலைக்கு போகணும் அப்படின்னா, நான் ஒரு பக்கம் வேலைக்கு போனேன் அப்படின்னா டைமுக்கு வந்து போயாகணும். காலையில் டான்னு 9 மணிக்கெல்லாம் அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போகணும். ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 to 6 மணிக்கு தான் வந்து அவங்க வந்து வெளியவே விடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நம்ம என்ன தான் காலையிலேருந்து நைட் வரையும் அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாலுமே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு மட்டும்தான், அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் நமக்கு வந்து சேலரியே கொடுப்பாங்க. இப்போ மீறி போனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 400 500 வந்து நமக்கு வந்து சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த 400 500க்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் வந்து நம்ம அவங்களுக்காக வந்து வேலை செஞ்சு கொடுக்கணும்.
இதுவே இந்த தொழிலில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. டைமிங் நம்ம எப்போ வேணாலும் உட்காந்து தைச்சிக்கலாம். இல்லை அர்ஜென்ட் ஆர்டர் இருந்ததுன்னா நைட்டு லேட்டாகவும் தைக்கலாம், காலையில் நேரமாகவும் எழுந்திரிச்சு தைக்கலாம். நமக்கு சப்போஸ் வேலையே இல்லைனாலும் நம்ம வந்து படுத்துக்கலாம். நம்மளோட ஓன் பிஸ்னஸ் இது, நம்மளோட சொந்த தொழில் அப்படிங்கிறனால நம்ம எங்கேயாவது போகிறது வர்றதுன்னா கூட நம்ம அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு வந்து கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். குழந்தைங்களையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இன்றைக்கி நம்ம சாதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஆவரேஜாக எல்லா சைடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸுக்கு 100 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸுக்கு 200 ரூபாயும் வாங்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம இன்றைக்கி குறைஞ்சது வந்து ஒரு 3 சாதா 4 சாதா தைச்சோம் அப்படின்னாவே வந்து 400 ரூபாய் சம்பாதிக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து 5 சாதா 5 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 500 ரூபாய் வந்து சம்பாதிக்க முடியும். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் கண்டா உங்களுக்கு 15,000 ரூபாய் பக்கம் வந்துடுது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா 2 லைனிங் ப்ளவுஸ் 3 லைனிங் ப்ளவுஸ் தைச்சாலே வந்து போதும். 500 ரூபாய் 600 ரூபாய் நமக்கு வந்து இன்கம் வரும். இதுவே சுடிதார் செட்டு அப்படின்னா நம்ம வந்து சுடிதாருக்கு இன்றைக்கி 250 ரூபாயிலிருந்து 300 350 அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா 250 அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 2 செட்டு சுடிதார் தைச்சாலே வந்து 500 வந்து நம்ம சம்பாரிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களா இருந்தாலுமே சரி, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா மாதம் வந்து ஒரு 10,000 12,000, அப்புறம் வந்து போக போக தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க 15,000 வர வரையும். இதுவே வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்மளோட சொந்த தொழில் இது அப்படி வந்து நான் நினைக்கும் போது எனக்கு இந்த தொழில் கிடைச்சதே வந்து ஒரு பெரிய விஷயமா நான் வந்து நினைக்கிறேன். இது கூட இல்லாமல் இது தெரியாமல் எத்தனையோ பேர் நாம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் வந்து வேலைக்கு போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க வந்து வராங்க. அப்படி இருக்கிறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம். நமக்கு நோகாமல் ஒரு விஷயம் கிடைக்கிது பார்த்திங்களா, அதனால தான் நமக்கு அதோட அருமை வந்து தெரியறதே கிடையாது. இது எல்லாமே ரியலைஸ் பண்ண பண்ண வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ போன நேரம் நமக்கு எப்பயுமே வந்து திரும்ப வந்து வரவே வராது. நம்மளோட தொழிலில் நம்ம கவனம் வந்து செலுத்தணும். நம்ம இதை வந்து இன்னுமே டெவலப் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம விட்டுட்டு இப்போ நம்ம லூஸில் விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து ஃபீல் பண்ணி அதுக்கப்புறமே நம்ம அந்த தொழிலை வந்து செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப லேட்டாக தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இப்போவே வந்து நம்ம தவற விட்ட நாள் எல்லாமே சரி செய்து நம்ம வந்து கொண்டு போகும்போது நமக்கு கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நம்ம இதில் டெவலப் ஆக முடியும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 2 பேரும் வந்து தொடர்ந்து ஒரு டைலர் தொழில் வந்து செய்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் விருப்பப்பட்டு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஆசையோட இரவு பகல் பார்க்காம அந்த வேலையை செய்கிறாங்க. ஒருத்தருக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் சரி போ தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டுலேயும் வந்து அவங்க வந்து அந்த ஒருத்தவங்க வந்து வேலையை செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப 2 பேரும் வந்து அந்த கிட்டத்தட்ட வந்து சில நாட்களை சில வருடங்களை கடந்ததுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா ஆசைப்பட்டு செஞ்சவங்க, விருப்பப்பட்டு செஞ்சவங்க ஒரு நல்ல நிலமையில வந்து இருப்பாங்க. அவங்க இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் பிடிச்சி ஆள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு வந்து டெவலப் ஆகியிருப்பாங்க. அதுவே வந்து நம்ம வந்து சோம்பேறித்தனமாகவும் டைமை வேஸ்ட் பண்ணிட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் பார்த்தீங்களா. நம்ம எங்கே இருப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம இன்னும் நம்ம மட்டுமே தைச்சிக்கிட்டு நம்ம இன்னும் ஒரு 4 கஸ்டமர் வந்து வச்சுக்கிட்டு அந்த மாதிரி லெவலில் மட்டும்தான் நம்ம வந்து இருப்போம். இதுதான் வந்து ரியாலிட்டியில் நடக்கிற உண்மை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு உண்மையான விஷயம். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் வேலையை வந்து செய்ய பாருங்கள். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க்காக இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ப்ளவுஸ் தைக்கிறேன். ஆனால் வந்து என்னால் வந்து முடியல. நான் வந்து ஆள் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆள் வந்து கிடச்சாங்க. கட்டிங் வந்து போட்டு கொடுத்தா அவங்க வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து செட் ஆகலை. நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் அப்படின்னா வந்து நம்ம அப்பப்போவே வந்து சரி பண்ண முடியும். நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்தாலுமே அவங்க வந்து ஆரம்பத்தில் நல்லா தைச்சாலும் போக போக பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தைக்கிறதுக்கு இது இருக்கும், அந்த வாட்டம் இருக்கும். அப்படி வந்து அவங்க வந்து தைச்சிட்றாங்க. அதுவுமே கஸ்டமருக்கு பார்த்திங்க அப்படின்னா செட் ஆகிறது கிடையில. அதனால வந்து நான் அதுக்கப்புறமே அவங்கள்ட்ட கட்டிங் வந்து கொடுக்கறது கிடையாது. சரின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆல்ரெடி ஜென்ஸ் டெய்லர் தான். ஆனால் அவர் வந்து நம்ம வச்சு ட்ரைன் பண்ணலாம், அவருக்கு நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க வந்து ஸ்டிச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எங்கள் அத்தையோட ப்ளவுஸ் தான் வந்து ஒரு 4 டேஸாக வந்து நான் கட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். 4 ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் தைச்சிட்ருக்கிறது பாதி ப்ளவுஸ் லைனிங் எல்லாமே அவங்க தான் வந்து மூட்டினாங்க. ஆனால் வந்து எனக்கு இது வந்து செட் ஆகலை, எனக்கு இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, இதுக்கு நான் வந்து சட்டை பேண்ட்டே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. ஒரு விருப்பம் இல்லாத ஒருத்தவங்கள நாம் வந்து இந்த வேலையை செய்யுங்க சொல்லி நம்ம வந்து கம்பல் பண்ண முடியாது. சரி பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க, நானே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். இதே மாதிரி தான் ஆனால் வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க, நம்மளும் வந்து இது கற்றிருக்கலாமே. ஏன்னா நான் இவ்வளோ நாளாக வந்து தைச்சிட்ருக்கிறப்ப அவங்க கட்டிங்கும் வந்து கற்றுக்கல, ஸ்டிச்சிங்கும் கற்றுக்கல. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் கற்றுக்கலான்னு முயற்சி பண்ணினாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் வரவே இல்லை. இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னா நம்மளோட சூழ்நிலைகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த வேலையை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியனாக வந்து இருக்குது. இதே மாதிரி தான் உங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா உங்களோட சூழ்நிலையை நீங்கள் இன்னும் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 ப்ளவுஸுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு கையோட கொக்கியும் கட்டி டெலிவரிக்கு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.